கேடயம், அந்த கேடயம் வந்து பார்வைக்காகத்தான், அதை பயன்படுத்துவதற்கு அல்ல.
ம்.
பொன், ஏன்னா SALAMON காலத்தில் போரே நடக்கலை, அவன் போர் செய்ய வேண்டிய தேவையே இருந்ததில்லை. ஏனென்றால் அண்டை நாடுகளுடைய அரசர்களை எல்லாம் திருமணத்தின் வழியாக அவன் வளைத்து கொண்டான். ஏற்கனவே தாவீதினுடைய கையிருப்பில் அவர்கள் இருந்தவர்கள், தாவீதுக்கு அடிபணிந்து வாழ்ந்தவர்கள். இப்பொழுது SALAMON திருமண உறவின் வழியாக இவர்களை எல்லாம் தன் கைவயப்படுத்தி கொண்டிருப்பதனால அவனுக்கு வந்து அவர்களே பொன்னை வாரி வழங்குகிறார்கள். எனவே அந்த அதனால் போர் போரிட வேண்டிய தேவையில்லை. அப்போ அந்த கேடயங்களை அழகு பொருட்களாக அவன் வைத்திருக்கிறான். அதை பொன்னால் செய்து வைக்கிறான். ஒவ்வொரு கேடயமும் எந்த அளவுக்கு இருநூறு பெரிய கேடயங்கள் செய்தான். ஒவ்வொரு கேடயம் ஏறத்தாழ ஏழு கிலோ ஏழு ஏழு கிலோகிராம் ஏழு கிலோகிராம் அளவுக்கு ஏழு இன்று இருபது பதினாலாயிரம். அப்போனா பதினாலாயிரம் கிலோ அளவுக்கு வந்து என்னத்தை செஞ்சு வச்சிருக்கான்? கேடயம், பெரிய கேடயம் இருநூறு இருநூறு கேடயங்களை அவன் செய்து வைத்திருக்கிறான்.
பெரிய பெரிய கேடயம். அதுக்கப்புறம் அடுத்தது இருக்குது
பொன் பயன்ப என்றால் அந்த அளவுக்கு பொன் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினாலாயிரம் கிலோ அளவுக்கு பொன்னை பயன்படுத்தி இருநூறு கேடயங்களை, பொன் கேடயங்களை அழகு அழகுக்காக பயன்படு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்.
கேடயங்க.